அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய ச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. நெட்சன் டிவி நேயர்கள் அனைவரும் ரொம்ப சேமமாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். இறைவனுடைய அருள் அனுகிரகத்தினால உங்களுடைய ஆசீர்வாதத்தில் ரொம்ப சிறப்பாக நல்ல சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கார்த்திகை மாதத்துடைய பலாபலன்களை பரிகாரத்துடன் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் மாதத்தில் சிறப்பான மாதம், இறைவனுக்கே உகந்த மாதம் அப்படியெல்லாம் இருக்குது. அதில் கார்த்திகை மாதத்துடைய விசேஷம் என்ன அப்படின்னா, சட்டுன்னு ஞாபகம் வர்றது தீபம். அப்போ தீபத் திருநாள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் பிரபஞ்சத்துடைய பஞ்சபூத தத்துவத்தில் நெருப்பு தத்துவமான தீபத்தை ஒரு வழிபாடு எடுக்கக்கூடிய மாதம், முருகனுக்கு உகந்த மாதம் மெயினாக. அடுத்தது பார்த்திங்கன்னா பக்தர்கள் அப்படிங்கிறதுல நம்மளுடைய வாழ்க்கை மாற்றத்தையும் நம்மளுடைய இந்த தீய பழக்கம் கெட்ட பழக்கத்தெல்லாம் மாற்றணுன்ட்டு ஆண்கள் எல்லாரும் விசேஷமாக சாஸ்தாவுக்கு, அதாவது ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய ஒரு மாதம் எதுனா இந்த கார்த்திகை மாதம்தான். சிறப்பு அப்படின்னு அர்த்தம். சூரியன் பிரகா எங்கே எந்த இடத்துல வந்து சூரியன் வந்து மாறுறாரோ, கிரகத்தில் தலைமைத்துவமான சூரிய பகவான் மாறக்கூடிய அந்த பாவகத்தோடைய தன்மை தான். அப்போ எந்த இடத்துல வந்து மாறுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சகத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்தை தான் நம்ம கார்த்திகை மாதமாக எடுக்கிறோம். கால தேவனுக்கு கால சக்கரத்துக்கு எட்டாம் பாவகமான விருச்சிகத்துக்கு சூரிய பகவான் பிரவேசிக்கிறார். அதான் கார்த்திகை. அப்பேற்பட்ட பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில மாதத்தில் மிக சிறப்பாக திங்கட்கிழமை கார்த்திகை ஒன்றாம் தேதி வருது. அந்த கார்த்திகை ஒன்று அப்படிங்கும் பொழுது இந்த காவேரி நீர்நிலையில் ஸ்தானம் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிறப்பு, அற்புதமான விஷயம். நம்மளுடைய பாவங்கள் குற்றங்கள் சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். காவேரி இருந்துச்சுன்னா திருச்சி கரூர் சைடெலாம் காவேரிங்க. அப்போ போய் ஒரு நீராடிட்டு வந்துருங்க. யாராவது உறவுகள் இருந்தாலும் நட்பு வட்டாரங்கள் இருந்தால் கூட அப்படி போய் கூட நீங்கள் வழிபாடெல்லாம் எடுத்துட்டு அந்த காவேரி கரையில் கொஞ்சம் ஸ்தானம் பண்ணிட்டு வந்துடுறது ரொம்ப விசேஷம். கைசிக ஏகாதேசினி எம்பெருமான் பெருமாளுக்கான உகந்த ஒரு மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை பதினைந்தாம் தேதி ஒன்று பத்து இந்த அன்னைக்கு வரக்கூடிய ஏகாதேசி நன்னால் பெருமாளுடைய புராணங்கள் விஷ்ணு சரசரநாமெல்லாம் கேட்டுவாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூன்று பன்னெண்டு புதன்கிழமை பரணி தீபம் சிறப்பு, அற்புதம். எல்லார் வீட்லையும் சுபிக்ஷமாக நம்ம வீட்டில் எல்லா விஷயமும் நடக்கணும் அப்படின்னு தீபச்சுடர் ஒ ஒளிவீட்டு தீபத்தை ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான நன்னாளாக கார்த்திகை பதினேழாம் தேதி ஆரம்பிக்குதுங்க. லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னா இந்த மூணு நாளும் ஐதீகமாக, இதுக்கு தோஷமே கிடையாது. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. இதை விட இன்னொரு விசேஷம் என்ன இந்த பரணி தீபத்தை விட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்கர பெயர்ச்சியாக கடகத்தில் பிரவேசித்திருந்த குரு பகவான் மிதுனத்துக்கே மீண்டும் அதிசாரமாக போகிறார். இது ஐந்து பன்னிரெண்டு கார்த்திகை பத்தொம்போதாம் தேதி நிகழக்கூடிய நிகழ்வு. இப்படிப்பட்ட ஒவ்வொரு விசேஷங்கள் இருந்தாலும் இனி ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன் பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே, கார்த்திகை மாதம் தமிழ் மாதம் செவ்வாய் பகவானுடைய சூரியன் வந்து செவ்வாயோட இடத்துல போய் உட்கார்றார். உங்களுடைய நாலாம் பாவகத்தில் மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ரெண்டு, அதாவது கேது இருக்கிறாரு மேடம், பரவாயில்ல, நிறைய கன்ஃபியூஸு. ஆனால் உங்களுடைய நம்பிக்கைங்கிறது எந்த ராசிக்குமே வராதுங்க. இந்த சிம்மத்துக்கே என்னென்னா ஆதிக்கம் ஜாஸ்தி, நம்பிக்கை ஜாஸ்தி, உற்சாகம் ஜாஸ்தி, எதையும் சமாளிக்கும் குணம். பார்த்துக்கலாங்க. உடல் ஆரோக்கியத்தில் கூட ரொம்ப முடியல, ரொம்ப படுத்துது, ரொம்ப அந்த அடித்தளமாக நான் வலி தாங்க முடியலன்னா தான் சொல்லுவாங்க, இல்லாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே கேஷுவலாக போயிடுவீங்க. அந்த வைராகியம், இந்த சிங்கம்பாங்களே, அது நீங்கள் தானே. அதனால் எதையுமே நம்ம தான் செயல்படணும், நம்ம தான் இந்த குடும்பத்துக்கு பாடுபடுறோம், நம்ம தான் இவ நல்லா நாலு பேர்த்துக்கு நல்லது செய்கிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் எப்பயுமே இருக்கும். அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. சூரியன் புதன் செவ்வாய் ரொம்ப சிறப்பாக விருச்சிகத்தில் பிரவேசிச்சுட்டு இருக்கார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல. அப்போ உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உங்களுக்கு பெண்களால் லாபம், ஆதாயம் உண்டு, பணவரவு உண்டு, தனவரவு உண்டு. எங்கங்க மேடம் அஷ்டமத்து சனி போட்டு வாட்டு நைன்ட்டி பர்சன்டேஜ் கிடையாதுங்க. நான் எல்லாத்துக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ ஜாதகம் பார்க்க வரவங்க யாருமே பாருங்களேன், மீனம் இல்லாட்டி சிம்மம். இப்போ தான் கடகம் அலை ஓஞ்சி நின்றுச்சு. ஆனால் நெருப்பு தத்துவமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு தீபம் நாளாக இந்த மாதம் வரக்கூடிய அமைப்பெல்லாம் விசேஷமாக இருக்கிறனால பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் உங்ககிட்ட இருக்குல்ல, அதனால் இந்த மாதம் நல்ல வருமானம் உண்டு, பெண்களால் ஆதாயம் உண்டு. இந்த லவ் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல ஒரு லவ்வபிள் பர்சன் நட்பு கூட கிடைக்கக்கூடிய, புதிய நட்பு கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். முத அதை சொல்லணும். இந்த மாதம் உற்சாகமாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மாதமாக சிம்மத்துக்கு இருக்குது. இசைத்துறை, கலைத்துறை, சினிமா துறையில் இருக்கிறவங்களாம் டாப் மோஸ்ட்டு. உங்கள் எத்தனை முயற்சியை போட்டிருக்கேன், எத்தனை வருஷத்தோட உழைப்பு தெரியுமா மேடம், இப்போ தான் டைரக்டர் ஆகிட்டேன். நிறைய பேர் டைரக்டரை, அதே போல் இந்த சினிமா துறையில் இருக்கிறவங்க, நாடகத்துறை சீரியலில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் நிறைய யூடியூப் நம்ம பார்த்துட்டு கேட்குறாங்க, ஜாதகமெல்லாம் கேட்பாங்க. அவங்களுடைய சுக்கிரன் ராகு நல்லா இருக்கணும். மெயினாக அது நல்லா இருந்தால் தான் நட்சத்திர சப்போர்ட்டில் தசா புத்தியில் நிறைய பேருக்கு பரிகாரம் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ ஏன்னா அவங்க அந்த சிம்மத்துக்கெல்லாம் எப்படின்னா யார் சொன்னாலும் அது கரெக்டாக இருக்கணும். அவங்க எதிர்பார்ப்புக்கு தகுந்தாப்புல இருந்தால் தான் அவங்கக்கிட்ட பேசவே முடியும், இல்லாட்டி உங்ககிட்ட பேசவே முடியாது. அப்பேற்பட்ட எல்லா விஷயமும் தன்னகத்தே கொண்டு செயல்படக்கூடிய அந்த அதிகாரம் உண்டு. இசைத்துறை கலைத்துறை மட்டும் நினச்சிக்காதுங்க, அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமைப்பு உண்டு. புதிய கையெழுத்து ஒப்பந்தமெல்லாம் போடக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாம் மதித்து நடங்க. குழந்தைகளாக இருந்தால் நல்ல ஒரு மாணவர் மாணவிகளாக படிக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா பதினோராம் இடத்துக்கு போயிடுச்சு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு உண்டு. வரன் பார்க்கக்கூடிய படலமெல்லாம் ஸ்பீடாக பாருங்கள். எப்பயுமே சிம்மராசிக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா அனுபவ ரீதியாக இருபத்தேழு இருபத்தொம்போதுல திருமணம் எடுங்க. ஆணாக இருந்தால் முப்பது முப்பத்தொன்று கூட போயிடும். அதனால் இது மாதிரி எடுக்க பூரத்துக்கெல்லாம் ஆண்ற ஆண்க ஜாதகத்துக்கெல்லாம் பூர நட்சத்திரம் கொஞ்சம் டிலேயாக தான் ஆகும் பரணி பூரத்துக்கெல்லாம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுங்க. ஏன்னா அந்த தி ஒரு ஒரு அங்கீகாரத்தோட ஒரு விஷயத்தை நம்ம சாதிக்கணுங்கிற துடிப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்புறமே மேரேஜ் பண்ணிக்கலாம், அந்த பய உணர்வு இருக்கும். ஏன்னா அந்த ஃபேமிலிக்குள்ளார போகிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஒரு தனக்குன்னு ஒரு வட்டம் போடுறதுக்கு, தனக்குன்னு ஒரு இன்வால்மெண்ட் வச்சுக்கிறதுக்கெல்லாம் சிம்மராசி ரொம்ப வந்து யோசிப்பாங்க. அப்படி ஃப்ரீடமாக இருக்கணும், நம்ம எடுக்கிறதா முடிவு, நம்ம சொல்கிறதான் சொல்லு அப்படிங்கிற மாதிரி அந்த வாக்கில் வந்து ரொம்ப ஒரு இந்த விஷயங்களாக வச்சுருப்பீங்க, அதிகார விஷயங்களாக. இத்தனை இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் வழிபாடுனா சித்தர் வழிபாடு எடுங்க. எந்த ஒரு காரியத்துக்கு இந்த மாதம் போனீங்கனாலும் உங்கள் ஊர் உங்கள் தெருவில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடச்சிருங்க. சூரத் தேங்காம்பாங்க. அதை உடச்சிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு எடுத்துட்டு உங்கள் காரியத்தை செய்யுங்க. விநாயகர் அகவல் கேட்டுவாங்க அல்லது பாராயணம் பண்ணுங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ரொம்ப விசேஷமான முருகன் ஸ்தலம் எங்கேயோ எண்ணெய் காப்பு ஆயில் சொல்லுவாங்களே, அந்த எண்ணெய் காப்பு நல்லெண்ணெய் நல்லா தூய எண்ணெய் ஒரு லிட்ரு வாங்கி அந்த முருகனுக்கு காப்பு சாத்திருங்க. ரொம்ப விசேஷமாக அற்புதமாக இந்த மாதம் ஆனந்தமாக வேண்டுதல் பிரார்த்தனை அனைத்தும் கைகூடும். எம்பெருமான் தருவார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.